சொந்தங்களே, Zeenath Garden and Samayal channel உங்களை வரவேற்கிறது. உள்ளே போயிடாம பார்த்துக்கோ. ம், என்ன ஏதாவது சொல்கிறேன்னா சொல்லுடா.
இல்ல கடிக்கு
கடிக்குதா? கடிக்கலாம் செய்யாது, பேசாமல் தான் இருக்கும்.
இப்ப கடியில கொஞ்சம் அது
ஆ, ஹலோ சயாடு, சயானு, இவன் என்ன இவன் ஒன்றை பார்த்து பயந்துட்டு இருக்கானுங்க பாரு. இந்த கையை எடுத்துடுறா, கையை எடுக்கலாம் கடிக்கும்.
கடிக்கும். செம்மையா ஒண்ணுத்துக்கும். ஐயோ டக்குனு போட்டோ எடுக்க போவோம்.
என்ன பார்த்து அடிக்குதுப்பா? ம்,
போட்டோ எடுக்கிறேன், போட்டோ எடுக்கிறேன்.
ஐயோ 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 ஐயோ, கையை வச்சா கையை கடிக்கும் பாரு.
கை கை வச்சு கை
உன்னை கவனிக்குது பாரு கரெக்டாக.
ஆ
கை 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 கொடுக்காத, அது பாட்டுக்கு தோல் அது பாட்டுக்கு இருக்குதுடா. போயிடுச்சு, ஒன்று போயிடுச்சு, ஒன்று போயிடுச்சு. ஆ, ஒரு ஆள்
டேய் காலை கிட்ட வந்து கட்டு.
காதுகிட்ட வந்து கத்துதா?
டக்குனு போட்டோ எடுங்க. ஒண்ணு அது படம்ல.
பத்தா பத்தா பத்தா
ஆமா டேய் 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 உர்றா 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 உர்றா. இருக்கு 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 டக்குனு.
எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நீ பண்ணுறதெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்குது. உன் கண்ணு மூஞ்சி தான் எடுத்துகிட்டு இருந்தது.
ஆ வலிக்குது.
ஒரு வழி வலிக்காதுடா டேய்.
அம்மா மாமா எடுக்க சொல்லுங்கம்மா.
யாருக்கிட்ட சொல்கிறது இறங்குறதுக்கு?
கைதான் சுபா என்ன வலிக்குது? இந்த பக்கம் தான், அந்த பக்கம் போதா?
நில்லு, வரும் பாரு. நீ நில்லு, நில்லு, பக்கத்துலயே நில்லு.
நானும் அது மண்டபலி எங்க
நீ நில்லு, அப்பதான் வருமா.
இன்னொன்னு
கை எடு.
கை விடு. என்னடா அந்த பக்கம்?
சஃபி எப்படி இருந்துச்சுடா? நல்லா இருந்துச்சா?
ஆ
ஏ, நேஷனல் ஃபிளாக் எதுவும் இல்லையாடா?
ஆ
நேஷனல் ஃபிளாக் நீயா? அப்படியா?
இந்த கிளிங்களில் ஒரு கிளியோட பேர் ரயான், இன்னொரு கிளியோட பேர் சயான். ஒன்று ஆணு, ஒரு பொண்ணு.
ஐயோ சீ ஆய்
என் மக வீட்டுக்கு ஒரு நாள் போனப்போ இவங்களை சந்திக்க நேரிட்டது. அப்போ தான் இந்த தளிர்களும் அந்த கிளிகளும் அமர்களை படுத்திட்டாங்கப்பா.
கமல், ஏய் கமல் கமல் அம்மா, ஐயோ கமல், எனக்கு ஏய் இது புடி இது புடி இது புடி. வா வா வா, வேற இறங்க முடியும். அம்மா சீக்கிரம் வாங்க வாங்க.
அண்ணா வாங்க. கிளி க- கம்மல தின்றுச்சு. கம்மல் வாங்கிருச்சு. ஐயா,
பாட்டு எங்க?
எதுன்னு தெரியல. இதோ இது.
அது பரவாயில்ல.
இதோ. அதோ.
கம்மல் இருக்கா கையில?
ம்ஹும், இல்ல.
இது என்னது கலரு?
ஆ, அதான் தெரியுது.
ஆ, ஆ, நீ.
நான் தேடி பாரு.
கமலாது முடிஞ்சிருக்கும்.
ஃபேன் இருக்கு, அங்க தொடக்கணும், இரு.
ஏய்.
கம்மல் முழுங்காதான்.
முழுங்க அது வாயில ஒளிச்சு வச்சிருக்குமே.
அந்த துணி எடுத்துட்டு வரேன்.
இதோ கம்மல் கிடைச்சிச்சு. திரு.
அதான் அதான்.
இப்பதான் என் கம்மலை புடுங்கி சாப்பிட்டு என்னது? கீழே இருந்துச்சு. அழுறா. கட்டி வந்து டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போயிடணும்.
சாயிரா விளாட்றாளா, அஸ்னா விளாட்றாளா, யாராவது விளாட்றாங்களா? ஆ.
மூணு கிளாஸ், ஒரு ரெண்டு பாய்.
ஆ.
அவன் இ டி யாராவது வேணுமே. டி இருந்தா இ. அவங்க நடுவுல வந்து குறுக்கா. இங்க பாருங்க, சீடு உள்ள
சொந்தங்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்திருங்க.
இது.
அப்போ நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்கு உடனே வந்து சேர்ந்துடும்.
ஆமாம்மா.
மீண்டும் உங்களை இனி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். வணக்கம்.